PCOD, PCOS, irregular periods இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இது நிறைய யங் ஃபீமேல்ஸ்க்கு, யங் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. அப்புறம் இதெல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வந்த நோய் தான். இதிலிருந்து ஈஸியாக விடுபட முடியும். ஆனால் அது தெரியாமல் நிறைய பேர் அதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு அது ஏதோ லைஃப் லாங் டிசீஸ் மாதிரி, அதனால நாளைக்கு குழந்தை பிறக்காதுன்னு பயந்துக்கிட்டு இன்னும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி ஆயிடுறாங்க. இது வர்றதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக தான் இருக்கிறோம். அது எப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி இருக்குது. அதை செஞ்சால் ஃபஸ்ட்டு வராமல் தடுக்கலாம், ப்ரிவென்ஷன். அண்ட் வந்துட்டாலும் டோட்டலாக நீங்கள் ரிவர்சல் ஆகலாம், அதை எராடிகேட் பண்ணலாம். நல்லா வந்து நாளைக்கு குழந்தை உருவாகிறது, ஒரு குண்டாகாமல் இருக்கிறது, ஒபிசிட்டி இல்லாமல் இருக்கிறது, வேற ரொம்ப ஸ்டொமக் பெயின் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி ரொம்ப நல்லபடியாக இருக்கலாம். வேற ஜாயிண்ட் பெயின் வரவழைக்கிறது இதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம், நெக் பெயின் வராமல் இருக்கலாம். ஸோ எப்படின்னு சொல்லிடுறேன். எப்படி பிசிஓடி, பிசிஓஎஸ், irregular periods இதெல்லாம் உருவாகுதுன்னா, கண்டிப்பாக நம்ம கல்ச்சர் கூட ஒரு காரணம், நம்ம இருக்கிற ஒரு சமுதாயம், சுற்றுப்புற சூழல், நம்மளோட என்வரான்மெண்ட், சொசைட்டி எல்லாமே காரணம். எப்படின்னு கேட்டால், உலகத்தில் gross happiness of the nation இருக்குங்க. அதாவது gross income of the nation உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது gross income of the nation உங்களுக்கு தெரிஞ்சு அமெரிக்காவில் அதிகம்னு நினைப்பீங்க. Gross income of the nation நார்வேல ரொம்ப அதிகமாக இருக்குது. கிராஸ் இன்கம் ஆஃப் the நேஷன்னா என்னன்னா, இப்போ ஒரு மில்லியன் பேர், 10 லட்சம் பேர் அந்த நாட்டில் வாழ்கிறாங்க. 10 லட்சம் பேர்த்தினால உருவாகிற ஒரு வருமானத்தை 10 லட்சமால வகுத்தா தனி மனித வருமானம், per capita income. Per capita income தான் gross income of the nation. ஆனால் ஆக்சுவலாக gross income of the nation ஓவராலாக எவ்வளோ அதிகமாக வருதுங்கிறது தான். ஆனால் பெர் கேபிட்டா இன்கம்னா இந்த மாதிரி. இப்போ பெர் கேபிட்டால நான் சொன்ன மாதிரி நார்வேல அதிகமாக இருக்குது. மாசத்துல லட்சத்தில் அவங்களுக்கு வருது தனி மனிதனுக்கு. இதே அமெரிக்கா வந்து மூணாவது நாலாவது இடத்துல அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தோராயமாக சொல்கிறேன். ஆனால் கிராஸ் இன்கம், டோட்டல் ஓவரால் இன்கம்னா யூஎஸ் முதலிடத்துல வரலாம். ஸோ இப்படி இருக்கிறப்போ இதை விட்டுருங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னு நான் இப்போ சொல்கிறேன். கிராஸ் இன்கம் மாதிரி கிராஸ் ஹாப்பினஸ், உலகத்தில் மகிழ்ச்சியான நாடுகள் என்னன்னு பார்த்தா முதல் இடத்துல ஃபின்லாந்து இருக்கு. ஃபின்லாந்துங்கிற நாடு மகிழ்ச்சியான மக்கள்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம பக்கத்து நாடான பூட்டான் கூட ஃபர்ஸ்ட் கொஞ்சம் 20-30 இடத்துக்குள்ளேயே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ சரி, உலகத்தில் கிராஸ் இன்கம்ல இந்தியா எவ்வளோவா இருக்குதுன்னா, பெர் கேபிட்டா இன்கம்ல ரொம்ப லோவாக இருக்கு. கிராஸ் ஓவரால் இன்கம்ல இந்தியா கண்டிப்பாக ஒரு டாப் 30க்குள்ளேயாச்சும் வந்துடும். ஆனால் கிராஸ் ஹாப்பினஸ்ல இந்தியா வந்து ரொம்பவுமே கீழே, ஒரு 150 நாடு தான் கலந்துக்கிட்டதுல 142வதா இருக்கு. ரொம்ப லாஸ்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின மாதிரி இருக்கிறோம். பாகிஸ்தான் கூட 139ஆ இருக்கு, நம்ம 142. என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை. இந்த ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை நம்ம உருவாக்குனது இல்லை. ஆக்சுவலாக இந்தியா அந்த காலத்தில் ரொம்ப ஹாப்பியாக, விருந்தோம்பலாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா, ஒரு வீட்டுக்கு வந்தாலே விருந்தோம்பல் இருந்தது, ஹாஸ்பிட்டாலிட்டி இருந்தது, நிறைய கெஸ்ட் வீட்டுக்கு வருவாங்க, எல்லாருமே உறவினரோட நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, நல்லா ஆணும் பெண்ணும் சமமாக பாவிக்கப்பட்டார்கள், ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஆனால் நம்ம பொறாம பிடிச்சவங்க இங்கிலாந்து, நம்மளோட வெள்ளைக்காரங்க வந்து நம்மளை ஆட்சி செஞ்சப்போ நம்மளோட கல்ச்சர் வந்து நம்ம நல்லா இருக்கோம், இவ்வளோ நல்லா இருக்கிறோம்னு. ஆனால் அவங்க வந்து ஒரு மாதிரி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் கல்ச்சரை மாற்றணும்னு சொன்னாங்க. சொன்னால் கேட்கல, எங்களோட கல்ச்சர் இதுதான் சொன்னப்போ அவங்க அடித்து துன்புறுத்தி ரொம்ப சித்திரவதை பண்ணி துப்பாக்கி முனையில் கூட நீங்கள் இனிமேல் இந்த கல்ச்சர் இதுதான் இந்தியன் கல்ச்சர்னு நீங்கள் சொல்லணும்னு சொன்னாங்க. இது ஹிஸ்ட்ரியில் நான் படிச்சிருக்கேன். ஸோ அப்படி சொல்லி இந்தியன் கல்ச்சர்னு திணிக்கப்பட்ட ஒரு கல்ச்சரை இந்தியன் கல்ச்சராக மாற்றி அதை தான் அப்போ சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவங்க எஜுகேஷன், அவங்களோட சட்டம், அவங்களோட அரசியல் இதுதான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறோம். அவங்க நம்ம நாட்டை விட்டு போயிட்டாங்களே தவிர அவங்க தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நம்மளோட கல்ச்சரில் கொஞ்சோண்ட திருடிட்டு போய் அவங்கெல்லாம் இப்போ ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை இப்படி ஒரு கல்ச்சரை ஃபார்ம் பண்ணி விட்டு ஸ்ட்ரெஸ் ஆக்கி நம்மளை எல்லாம் வேலைக்காரங்களா மாற்றி இன்றைக்கும் நம்ம அத்தனை நாட்டுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? வேலைக்காரனாக தான் போகிறோம். நம்மளை வேலை வாங்கிறதுக்கு தான் இப்படி மாற்றி நம்மளை வேலைக்காரங்களா மாற்றி நம்ம நாட்டுக்குள்ளே வந்து நல்லா இதெல்லாம் கொண்டு வந்து ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரியும் சிப்காட்டு இதெல்லாம் நம்மளுக்கு ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க நாட்டில் அந்த நிறுவனமெல்லாம் இருந்தால் பொல்யூஷன் ஆகும்ட்டு அவங்கள பச்சை பசேல்னு வச்சுட்டு நம்ம நாட்டை கெடுத்து விடுறதுக்கு அங்கிருந்து ஏகப்பட்ட நிறுவனங்களை இறக்கி விட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னா, இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸ்ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டாங்க. மன அழுத்தம், இது சோகம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி பண்ணி விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படுற மாதிரி தானும் படுக்க மாட்டாங்க, தள்ளியும் படுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணி விட்டு ஒரு வழி பண்ணி சின்ன குழந்தையிலிருந்தே ஆக்குப்பை பண்றாங்க. நீ படிக்க தான் பிறந்திருக்கிற, நீ வந்து வீடு கட்ட தான் பிறந்திருக்கிற, நீ வந்து கார் வாங்க தான் பிறந்திருக்கிற, நீ சிரிச்சிடக்கூடாது, நீ ஜாலியாக இருந்துடக்கூடாது, யார் கூடயும் பழகிடக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆகாது, அது ரொம்ப பயங்கரமான விஷயம், அதனால உனக்கு கெட்டது நடந்துரும், என்னென்னமோ சொல்லி பயமுறுத்தி இப்படி கல்ச்சரை கொண்டு வந்து இப்படி உங்களை எல்லாம் ஸ்ட்ரெஸ் பண்ணி இதுக்குள்ளே எல்லாம் மாட்டி விட்டுட்டாங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் இதுல இருந்தெல்லாம் நம்மளா ஒரு கொள்கை எடுத்து மகிழ்ச்சியாக தான் இருப்பேன், அன்பாக தான் இருப்பேன்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது. இந்த அப்புறம் உணவுல நல்லா 3லேருந்து 7 வகையான பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்கணும். அதே மாதிரியே இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது, நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். இன்னைக்கு கூட நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன். அந்த எக்ஸசைசஸ் பண்ணால் இதுல இருந்தெல்லாம் விடுபட வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த எக்ஸசைஸை pelvic floor strengthening exercise, which is bridging exercise, அதை மோனிஷா இப்போ செஞ்சு காட்டுவாங்க.
ஃபர்ஸ்ட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு ஃபஸ்ட்டு ரைட் லெக்கை ஸ்ட்ரைட்டாக மடக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மடக்கி ப்ளேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைட் மடக்கிட்டு லைட்டாக ஹிப்பை மட்டும் மேலே தூங்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூக்கிட்டு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரிலாக்ஸில் ஹிப்பை மட்டும் கீழே வச்சுட்டு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. செகண்ட் டைம் ஹிப்பை மட்டும் மைல்டாக ரைஸ் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரிலாக்ஸில் வச்சுட்டு 10 செகண்ட்ஸ். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அதுக்கப்புறம் ரைட் லெக்கை நீட்டிக்கோங்க. லெஃப்ட் லெக்கை நீட்டிட்டு ரிலாக்ஸாக 2 செகண்ட்ஸ் படுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குங்க. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்யறது, அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி தப்பிக்கலாம். ஆனால் வாழ்க்கை முறையை மாற்றி ரொம்ப மகிழ்ச்சியாக அன்பாக வாழ்றது, ரொம்ப அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, அடுத்தவங்களுக்கு ஒரு தர்மம் பண்ணுற மாதிரி, நீதி நேர்மை நியாயமாக வாழ்றது, ரொம்ப படிப்பு தான் முக்கியம், இல்லைன்னா வந்து பணக்காரங்க ஆகிறது தான் முக்கியம்னு இது இருக்காமல் குணத்துக்கும் அன்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு வாழ்க்கை நம்மளை இந்த நோயிலிருந்து மட்டுமில்லை, எல்லா நோயிலிருந்தும் உலக அமைதிக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கும். உலகமே ஒரு சொர்க்கமாக இருக்கும். நன்றி.
Thank you. This is Monisha, physiotherapist.
Prakash physiotherapist.